ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படி இருக்க போகுது. அதாவது நேற்று டிசம்பர் பத்தொன்பது அற்புதமான அமாவாசை. இந்த மார்கழி மாத அமாவாசையை தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்னெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத யாராலையுமே வந்து யூகித்து சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த நொடி நிச்சயம் இல்லாதது. அப்படி நிச்சயமற்ற வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஊடகமாக பயன்படக்கூடியது தான் ஜோதிடம். ஜோதிடம் இல்லை அப்படின்னா யாராலையும் எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கவே முடியாதுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடத்தில் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது, உங்கள் வீட்டில் ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நவ கிரகங்களுடைய இயக்கங்களை வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். ராசியின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அடுத்து அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது வந்து ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது சதவீதம் எல்லாத்துக்கும் வந்து சரியாக இருக்கும், எல்லாத்துக்கும் ஒத்து போகும். மீதம் இருக்கக்கூடியதை நீங்கள் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு தான் பார்க்க முடியும். ஜனனகால ஜாதகம் இருக்கக்கூடியவங்க பார்த்துடலாம், இல்லாதவங்க என்ன செய்யறது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் எல்லாம் கவலையப்படாதீங்க. மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் ப்ளே ஆகிட்டு இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் தெரியிற அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நவ கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்து எப்படி வந்து பலன்களை கொடுக்க இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்கள் தனுசு ராசினியர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் மாற்றம் கிடைக்க போகுது. வீடியோவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசி நாதனாக இருக்கக்கூடிய கிரகம் குரு. அந்த குரு பகவான் அஷ்டமத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. பொதுவாக ஒரு சில கிரகங்கள் அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது பாதிப்புகளை வந்து கொடுக்கும். அதே மாதிரி தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போது அஷ்டமத்தில் குரு இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு மனக்குழப்பங்கள் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். சொல்லப்போனால் முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எதையுமே வந்து உங்களால் கரெக்டாக திட்டமிட்டு செய்யவே முடியாது. சரியான ஒரு திட்டமிடல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. விரயங்களும் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். முன்னாடி செஞ்சுட்டு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டைமிங் தான். குரு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுடைய ராசியை சப்தம பார்வையை வந்து பார்க்குறாரு.
ஸோ என்ன அப்படின்னா, குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய நேரத்தில் இருந்து உங்களுக்கு இடர்பாடுகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். இனிமேட்டுக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். மிதுன ராசியில் குரு பகவான் வந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம், அவருடைய பார்வை பதியக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனே இருக்குது. ஏன்னா பொதுவாக குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகமாக கொடுப்பாரு. ஸோ அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையால் தனுசு ராசிக்காரங்களுக்கு மனசில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ குழப்பம் போயிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் அடுத்தடுத்து எல்லா விஷயங்களையும் செயல்படுத்தலாம். ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். கரெக்டாக பிளான் பண்ணியும் பண்ணுவீங்க. இழப்புகளை ஈடு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய முயற்சிகளை எடுக்கணும், சரியான வழியில் எடுக்கணும் இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ வந்து செய்யலாம். உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா திருமணமாகாமல் இருக்கக்கூடிய, திருமண வயதை எட்டி இருக்கக்கூடிய இளம் வயதினர்களுக்கு, தனுசு ராசியை உடையவங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாண முயற்சிகள் கைகூடி வரும். திருமணம் பண்ணலாம், முயற்சிகள் எடுங்க. கடமையை வந்து சரியாக செஞ்சு முடித்து பாராட்டுக்களை எல்லாம் பெறுவீங்க. ஸோ எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால குருவினுடைய பார்வை உங்களுக்கு சகோதரஸ்தானத்தில் விழுது, அதே போல் லாபஸ்தானத்துலேயும் விழுது. ஸோ இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறதுனால உடன்பிறப்புகளுடைய திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அதாவது தனுசு ராசியை உடையவர்களுடைய உடன்பிறப்புகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு யாருக்கும் திருமணமாகாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல வரன் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடைய பகைகள் எதுவும் இருக்குது, அவங்களோட சண்டை சச்சரவுகளோட பேசிக்காமல் இருக்கீங்க, ரொம்ப நாளாக வந்து பழக்க வழக்கங்களில் வந்து சரியாக இல்லை அப்படின்னா கூட இப்போது அதெல்லாம் மாறி பாசம் அதிகமாக காட்டுவாங்க. பூர்வீக சொத்துக்களை வந்து நல்ல ஒரு விகிதத்தில் வந்து நீங்கள் பாக பிரிவினைகள் செய்யலாம், பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல். ஸோ இந்த மாதிரியான ஒரு டைமிங்கெல்லாம் இப்போ தான் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் தொழில் வளர்ச்சியும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரங்க தொழில் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். இனிமேட்டுக்கு நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு திருப்தி கிடைக்கும். பெற்றோர்களுடைய மணி விழாக்கள், முத்து விழாக்கள் அப்படின்னு எல்லா விழாக்களையும் நீங்கள் நடத்தி ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. ஏன்னா அதுக்கான யோகம் பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஏன்னா இந்த பாக்கியம் எல்லாருக்குமே வந்து கிடைச்சிடாது, ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை உடையவங்களுக்கு இப்போ அந்த பாக்கியம் வந்து கிடைக்க போகுது. வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஏன்னா பெற்றோர்களுக்கு இது நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமையும் கூட. அது மட்டும் இல்லாமல் நிறைய கோவில்களுக்கெல்லாம் போய் வழிபாடு செய்துட்டு வரக்கூடிய எண்ணங்கள் இப்போ உருவாகும். எங்கேயாவது ஆசைப்பட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அங்கெல்லாம் போகலாம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்கு சுக்கிரன் வேற வரப்போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசிக்கே வராரு. அப்படிங்கும் பொழுது இந்த நேரம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். உத்தியோகத்தில் அதுவும் சூப்பரான பலன் கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். வராமல் இருந்த தொகை கூட இப்போ உங்கள் கைக்கு வந்துரும்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு இதெல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். பயணங்கள் கூட உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ பயணத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்து பயப்படாமல் துணிஞ்சு வந்து செய்யுங்க. பயணங்களும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்து நீங்கள் விலகி போய் வேற ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்யலாமா, வேற ஒரு இடத்துல போய் இருக்கலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வரும். ஸோ இப்போது நீங்கள் அதெல்லாம் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு சரி அப்படின்னு பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இருக்காது. தைரியமாக செய்யுங்க. இந்த காலகட்டங்களில் எதிர்பாராமல் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ நீங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்லக்கூடிய அந்த ஒரு நேரம் அங்கே போய் அவர் உச்சமும் அடையிறாரு. செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சம் அடையிறதுனால உங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பன்னெண்டு இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். விரையாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் உச்சம் பெறும் பொழுது இந்த நேரத்தில் விரயங்கள் இருக்கும். இந்த விரயங்களை நீங்கள் சுப விரயங்களை மாற்றுங்க. வீடு மாற்றம் செய்கிறது, இடமாற்றம் செய்கிறது, இந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த டைமில் வந்து செய்வீங்க. இதெல்லாமே கூட உங்களுக்கு ஒரு செலவு தான். அதே போல் புதுசாக சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் வந்து எந்த வில்லங்கமும் இல்லாமல் இருக்கா, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கா, டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வெரிஃபை பண்ணணும். தெரியாமல் வந்து வாங்காதீங்க. ஏன்னா அதிலலாம் வந்து எதுவும் இருந்துடும், உங்களுக்கு தெரியாமல் இப்போ இருக்கும், பின்னாடி வந்து பாதிப்புகளை நீங்கள் தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சகோதரர்களுடைய அனுசரிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கணும். அவங்களுடைய அனுசரிப்பும் அக்கறையும் உங்களுக்கு வந்து குறையுது அப்படின்னா அது உங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை அப்பயே பேசி கிளியர் பண்ணிக்கோங்க. சகோதர சகோதரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை எப்போதும் வந்து குலைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஜஸ்ட்டு விட்டு கொடுத்துட்டு போங்க. இல்லையா கோபமாக இருக்கீங்களா, கொஞ்சம் அமைதியாக விலகி போயிடுங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணி அவங்களோட அந்த பகைமையை வளர்த்துக்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது அது உங்களுக்கு திருப்தியும் கொடுக்காது. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய விஷயத்தினால உங்களுடைய மனசு வந்து ஏற்றுக்காது. இது வந்து சரியே இல்லை, இப் இப்படி தான் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்துடும். ஸோ சேமிப்பும் கண்டிப்பாக கரையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. அதனால் பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்கள். எந்த செலவு எப்படி வரும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஸோ சேமிப்புகள் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்து கவனமாக தான் வச்சுக்கணும். இந்த காலகட்டங்களில் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வெற்றி நிறையவே கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்யவங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். ஏன்னா உங்களுக்கு வியாபாரம் செய்கிறதா இருக்கட்டும், தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அந்த உதவிகள் எல்லாமே இப்போ வந்து கிடைக்கும். ஸோ உதவி கிடைக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் எல்லா விஷயத்தையும் தாராளமாக செய்யலாம். பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. அதே போல தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கௌரவம், அந்தஸ்து அப்படின்னு எல்லாமே வந்து உயர ஆரம்பிக்கும்.
நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்தெந்த வகைகளில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குதோ, நிறைய படப்பிடிப்புகள் வந்து இருக்கலாம், நிறைய விஷயங்களை நீங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல ஒரு பிஸியான ஒரு டைமிங்னே சொல்லலாம். அதே போல் தான் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் தனுசு ராசியை உடையவங்க, கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு மேன்மை இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் வந்து வேலைகள் எல்லாம் செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வரவு இருக்குதோ அதை காட்டிலும் செலவு கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு என்ன விஷயங்களெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. கட்டுப்படுத்திக்கோங்க. தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்க. அனாவசியமாக எதுலேயும் வந்து செலவு பண்ணி பணத்தை வந்து செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு செலவுகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் நடந்துக்கணும். ஏன்னா முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் கொஞ்சம் மட்டும் மாற்றி அமைச்சிக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்லது நடக்கிறதுக்கும் மகிழ்ச்சிகள் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஏற்ற ஒரு கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ தாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறத்தை நீங்கள் அதிகமான இடங்களில் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் தேடி வரும். இந்த ஒரு வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை தனுசு ராசி என்பர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்ன கிரகங்கள் எப்போ மாறுறாங்க, என்ன மாதிரியான இடங்கள்ல வந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.